எங்கிட்ட நிற்கிறேனே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நான் நார்த்துக்கு போகிறேன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நானும் என் மனைவியும் ட்ரெயினில் ஜோடியாக பதினஞ்சு பதிமூணு வருஷம் கழிச்சு செல்ஃபி எடுக்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் போகிறது இதே மாதிரி நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் போயிட்டு இருக்காங்க. நாங்கள் நம்மளை கப்புள்ஸ் இன்னும் எப்படி இப்போ கண்டுபிடிச்சாங்க சிவா. ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரி ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. நல்லா இங்கே டபக்கு டபக்குன்னு ஆடிட்டே போகுது. இது வேறு ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்குது அந்த பக்கம். அப்படியே கான்ஸ்டண்ட்டாக பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க அந்த ஸ்பீடு. அதனால தான் உங்களுக்கு வந்து போக முடியுது. டீ டீ மனம் வந்துருச்சு. மசாலா டீ போல இருக்கு. உள்ள எழுப்போம்ல அந்த மாதிரி ஒயர்லாம் கிடையாது. இதில் வந்து நம்ம புஷ் பண்ணி நம்ம அப்படியே கேபின்ல இருக்கிற அந்த பைலட்டு கிட்ட நம்ம பேசலாம். பயந்து பயந்து தான் போயிட்டு இருக்கேன். இதில் வந்து நமக்கு ஏதாவது தப்பாக நடந்துருமோ அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷமா நிற்கிது. பிரேக்கு வேகமாக அடிச்சாங்க. டப்புன்னு அடிச்சு டப்புன்னு நின்றுச்சு. எதுக்குன்னு தெரியல. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. எங்கிட்ட நிற்கிறேனே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நான் நார்த்துக்கு போகிறேன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்த்துக்கு கிடையாதுங்க. இங்கேருந்து நார்த்துக்கு போகிறேன். ஆனால் நார்த்துனா நம்ம சென்னைக்கு போகிறேன். நாங்கள் சவுத்தில் இருக்கோம்ல, சவுத்தில் திருநெல்வேலி ஸ்டேஷனில் இருக்கேன் நானும் என் மனைவியும். மேடம் வாங்க, நானும் என் மனைவியும் ட்ரெயினில் ஜோடியாக பதினஞ்சு பதிமூணு வருஷம் கழிச்சு செம ஹாப்பியாக இருக்குங்க. இந்த மூமெண்ட்டில் நாங்கள் எந்த ட்ரெயினில் போகிறோங்கிறது தான் பெரிய ஒரு ஹாப்பி. நீங்கள் வந்து தமிழ்லேயே பார்த்துருப்பியா எதில் போயிட்டுருக்கேன்? வந்தே பாரத்தில் போயிட்டுருக்கேன். ஆமாம், இந்த இடத்து வழியாக வந்தே பாரத் வரப்போகுதுன்னு கொஞ்ச நேரத்தில். நான் நாங்குநேர்லேருந்து வரும். சரி, நான் நாகர்கோயிலேருந்து வருமாங்க. நாகர்கோயில், எங்கள் ஊர் நாகர்கோயில் பக்கத்துலேருந்து அங்கேருந்து தான் வருமா அந்த ட்ரெயின். இது வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின். அதனால் வந்தே பாரத்துக்கு வந்து நாங்கள் இங்கேருந்து சென்னைக்கு ட்ரை டிக்கெட் போட்டிருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து வந்தே பாரத்தில் போக போகிறேன். அதனால தான் சரி நம்ம நண்பர்களுக்கு வந்தே பாரத் எப்படி இருக்குன்னு எல்லாரும் தெரியும். உங்களுக்கு தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் நம்ம சேனல் மூலமாக மக்களுக்கு சொல்லி காட்டுவோமே அப்படின்னு சொல்லி ஒரு இது. இதில் பார்த்தீங்கன்னா இறங்குறதுக்கு ஏறுறதுக்குலாம் எஸ்கலேட்டர் வச்சுருக்காங்க. பட் இறங்குறதுக்கு இல்லை, ஏறுறதுக்கு மட்டும் தானே. இல்லை, இது இறங்க கெட்டிங் டவுன் வந்து இங்கே தான். டு not use எஸ்கலேட்டர்னு போட்டிருக்குல்ல, ஒன்லி இதுக்கு மட்டும்தான் லிஃப்ட்டு போல் இருக்குது, அதாவது எஸ்கலேட்டர் போல் இருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து மூணு ஐம்பத்தஞ்சு ட்ரெயின். இப்போது நாங்கள் வந்திருக்கிறது ரெண்டே முக்காலுக்கெலாம் வந்துட்டோம். ஏன்னா நம்ம காரில் வந்து ஒரு ஃப்ரெண்டு நம்மளை ட்ராப் பண்ணார். ட்ராப் பண்ணி காரை கொண்டு போயிட்டார். எங்களோட கார் பார்க்கிங் பண்ண இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு டேப்பு கையில் இருக்குது. ஒரு வீடியோவை எடிட் பண்ணி இங்கேருந்து அப்லோட் பண்ணியாச்சு. பிஸி பிஸி வேற ஒன்றும் இல்லை. ஒரு யூடியூபராக இருந்துக்கிட்டு இந்த சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து வந்தே பாரத்தில் போகிறதுனால ஒரு நர்வஸாக இருக்குது. நம்ம திருநெல்வேலியிலேருந்து சென்னை போகிறதா இருந்தால் எப்படி எப்படி வந்தே பாரத்தை செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும், பட் எல்லாம் எனக்கு தெரியாது. என்னைய தெரியும்ல உங்களுக்கு, எனக்கு தெரிஞ்சது மட்டும் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். ஸோ அதேமாதிரி ஷேர் பண்ணுறேன், வாங்க போகலாம். ஸோ நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் வந்து வந்தே பாரத்துக்கு வர்றோம் அப்படின்னா, அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கே நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் வரோம். அதாவது நாங்கள் ஜோடியாக ஃபஸ்ட் டைம் பதிமூணு வருஷம் கழித்து வரோம். அதுக்காக வானமே கண்ணீர் விட்டு அழுகுது பாருங்க. இவ்வளோ நேரம் ப பல்ல இழிச்சிட்டு வெயில் அடிச்சுதுங்க. இப்போ பாருங்கள் சூப்பராக இருக்குது.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு ரயில்வே வந்து. இங்கேருந்து நாங்கள் திருநெல்வேலிக்கு அப்பப்போ ட்ரெயினில் வருவோம். சில நேரம் போர் அடிச்சுன்னா அப்படியே ட்ரெயினில் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர்றதுக்காக வருவோம். இந்த தடவை தான் ரொம்ப நாள் கழித்து லாங் ட்ரிப்புக்கு வந்திருக்கோம். உண்மையிலே நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி போயிருக்கிறேன் இந்த ட்ரெயின். இந்த இந்த வழியாக நெல்லை எக்ஸ்பிரஸில் நான் சென்னைக்கு அப்பப்போ போயிட்டு வருவேன். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் வாய்ப்பே இல்லைங்க. நம்ம நான் நான் மட்டும் போனால் பரவாயில்ல, என் பொண்டாட்டி சேர்த்து தூக்கிட்டு போக வேண்டியது இருக்குல்ல. அதனால ட்ரெயின்லாம் முடியாமல் பஸ்லேயும் இதுலேயும் போயிட்டு வந்தோம். இதில் கார்லேயும் போயிட்டு வந்தோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ட்ரெயினில் வரோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு முப்பத்தி ரெண்டாவது. நமக்கு பதினஞ்சு ஐம்பதுக்கு ட்ரெயின் வரும். எவ்வளோ நிமிஷம் நிற்கும்னு தெரியல, ரெண்டு நிமிஷம் தான் நிற்கும்னு நினைக்கிறேன். சட்டு சட்டுன்னு ஏறினோம், எப்படி ஏறணும், அது உள்ளே ட்ராவல் பண்ணணுமா என்னென்னு எனக்கு தெரியல. ஸோ நமக்கு வந்து ரெண்டு விதமாக டிக்கெட் இருக்கு இல்லையா? ஒன்று வந்து மூவாயிரத்தி சம்திங், ரெண்டு ஒன்று ஒன்று ஆயிரத்தி எட்நூறு சம்திங். நம்ம வந்து ஆயிரத்தி எட்நூறு சம்திங் தான் அந்த டிக்கெட் போட்டிருக்கோம். அந்த டிக்கெட்டுக்காக தான் அந்த டிக்கெட் இருக்கிற இடத்துல தான் வாங்கணும். அதான் ஃபஸ்ட் கிளாஸு. மற்றபடி நார்மல் இப்போ ஜென்ரல் கிளாஸ் போல் இருக்குது. நம்ம வந்து ஜென்ரல் கிளாஸ் தான் போட்டிருக்கோம், ஃபஸ்ட் கிளாஸ் போடலை. இதில் எப்படி இருக்குது அந்த சீட்டு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். காய்ஸ் வந்துருச்சு நம்ம ஃபைனலாக வண்டி நம்ம பக்கத்தில். எல்லோரும் செல்ஃபி எடுக்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் போகிறது இதே மாதிரி நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் போயிட்டுருக்காங்க. ஸோ அதனால் வண்டியை அப்பப்போ வீடியோ எடுத்துக்கிட்டுறாங்க. Super super super. C three எங்கே இருக்குது? நமக்கு வந்து கோச் நம்பர் வந்து சி த்ரீ. அடே அப்பா, என்னம்மா சி ஃபைவ். அப்போ நம்ம இப்போ நட நட சிவா சிவா நட. சி த்ரீ வந்து நல்லா தள்ளி போகணும் போல இருக்குது. ஃபஸ்ட்டே வந்துடுது, நம்ம தெரியாமல் இங்கே இவ்வளோ தூரம் நின்றுட்டோம். ஆ ட்ரெயின் குட்டியாக தான் இருக்குது, ரொம்ப ஒன்றும் தூரம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கோச்சு, அதாவது ஃபஸ்ட் கிளாஸு. நான் வந்து அங்கே ஏறி உங்களுக்கு காட்டுறதுக்காக ஏறிட்டேன். சூப்பராக இருக்குல்ல சீட்லாம். இது வந்து டபுள் சீட்டு போல் இருக்குது. இது ரெண்டு ரெண்டு சீட்டாக இருக்குது. நம்ம இருக்கிறதுல மூணு மூணாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து சும்மா கொஞ்சம் ரொட்டேட்டாக போகணும். இது ரொட்டேட் ஆகிற சீட்டு. நமக்கு வந்து அங்கே இருக்குதுங்க. ஏன் வீட்டம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே? இது சி த்ரீயா? ஸோ ஃபைனலாக வந்து நம்ம வந்து உட்காந்தாச்சுங்க கோச்சில். எங்களுக்கு போட்டிருக்க இடம் இந்த ரெண்டு தனியாக. நாங்கள் நம்மளை கப்புள்ஸ் இன்னும் எப்படி இப்போ கண்டுபிடிச்சாங்க அவங்க சிவா? எப்படி அழகாக கண்டுபிடிச்சி இந்த பக்கம் வந்துட்டாங்க அழகாக நல்லா. இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரெஸ் பட்டன். இப்போ பட்டன் ஓ ப்ரெஸ் பண்ணால் ஓப்பன் ஆகும். ஆனால் க்ளோஸ் பண்ணும்போது நம்ம ஆள் இல்லாட்டாலும் க்ளோஸ் ஆகிடும். அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு. ஆனால் ஓப்பன் பண்ணுற மட்டும் ப்ரெஸ் பண்ணணும், ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகாது, ஓப்பன் ஆகாது. சரியா? இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆகிட்டதுனால ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஆறு மாதம் பத்துல இருக்கிற பட்டனே ரொம்ப ஸ்மெல்லு அழுக்கு அதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. இங்கே வந்தாலே ஸ்மெல் வருது. பட் வாங்க பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. ஆனால் ஸ்மெல்லு தான் கொஞ்சம் தாங்க முடியல.
இன்னும் நமக்கு டைம் இல்லை. நம்ம வந்து இந்த கரெக்டாக இந்த கோச் இதை இதில் தான் நிற்க உட்காந்துருக்கோம். இங்கே பாருங்க, அங்கே வீட்டம்மா உள்ளேருந்து பார்க்கலாம், நான் இங்கேருந்து பார்க்க முடியாது. சூப்பராக இருக்குல்ல ட்ரெயின்? ஃபஸ்ட் டைம்ங்க வந்தே பாரத். வாங்க, அடுத்தடுத்து எங்கெங்கே நிற்குது, என்ன மாதிரி ஃபுட்டு தராங்க, நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்குது, அது எல்லாத்தையும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே கைஸ், ரெஸ்ட் ரூம் வந்து சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குது. பட் ஆனால் இங்கேயும் ஸ்மெல் வருது, கொஞ்சம் பழசாயிட்டு பார்த்தீங்களா, எல்லாமே ஸ்மெல் வருது. இங்கே வந்து நம்ம ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரி ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது, நல்லா நீட்டாகவே இருக்குது, நீட்டாக இருக்குது. பட் ஆனால் ஸ்மெல்லு தான் மட்டும் கொஞ்சம் யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, அதனால ஸ்மெல் மட்டும் அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஆனால் ஏர்போர்ட் ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரி ஒரு காம்பேக்டாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்கிறது. ஃப்ளைட்டில் வந்து குட்டியாக இருக்கும். பட் ஆனால் அமைப்பு எல்லாமே ஃப்ளைட் மாதிரி இருக்குது, வெஸ்டர்னு, அந்த பக்கம் இந்தியனு. ஓகே, ஆனால் கொஞ்சம் ஸ்மெல் ஸ்மெல் மட்டும் வந்துட்டு இருக்கு. கரெக்டாக கிளம்பிடுச்சுங்க, மூணு ஐம்பத்தி அஞ்சுக்கு கிளம்பிடுச்சு வண்டி. டைமிங்கில் செம்ம தெளிவாக இருக்காப்புல. ஆனால் கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை, இது வீக்கெண்டு தான், அதனால் ஏன் கூட்டம் இல்லை அப்படின்னு தெரியல. ஒரு சில சீட்டு காலியாக இருக்குது, வேற அங்கே வர வழியில் ஏறுவாங்களான்னு தெரியல. ஸோ என் வீட்டம்மா வந்து அப்படியே சீரியல் பார்க்க ஆரம்பிச்சாச்சு. வருதுனுங்க பாருங்க, மழை பெய்யுது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர், அப்புறம் மதுரை, திருச்சி, விழுப்புரம் நிற்கும்னு நினைக்கிறேன். நாலஞ்சு ஸ்டாப் இருக்கிறதுனால டோட்டலாக இதோட டைம் வந்து ஏழு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் கரெக்டாக டோட்டல் டைமு. ஏம்மா மேடம் எப்படி ஃபீலிங்? ஆடுது மற்ற ட்ரெயின் மாதிரியே என்ன ஆடுதுங்க, ஆடாமல் தானே போகணும் ட்ரெயின். என்ன வந்தே பாரத்னா தனியாக ஆடாமல் புல்லட் ட்ரெயின் போகிறதே தெரியக்கூடாதுல்ல. இங்கே டபக்கு டபக்குன்னு ஆடிட்டே போகுது. இது வேறு ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்குது அந்த பக்கம். நான் ஸ்பீடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டுங்க. ஸ்பீடு போகிறது எல்லாமே இந்த இந்த லிஸ்ட்டில் தெரியுமா? ஆமாம் ஆமாம், ஸ்பீடு எவ்வளோ போகுதுங்கிறதும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இப்போ அடுத்த ட்ரெயின் ஸ்டேஷன் எல்லாம் அறிவிப்பு சொல்கிறதே பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. மற்ற ட்ரெயினில் வந்து அறிவிப்புலாம் இருக்காது, நம்மளே பார்த்து எந்த ட்ரெயின் எந்த ஸ்டேஷனு அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்து இறங்கிடணும். பட் இந்த ஸ்டே இதில் வந்து அறிவிப்பு இருக்கிறது பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. தாழையூத்து எந்த ஸ்டேஷன்லையும் நிற்காதுங்க, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ கைஸ், ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லோக்கல் ட்ரெயினில் இருக்க மாதிரி சேல்ஸுக்கு பொருளாக வருது. இப்போ அங்கே ஒருத்தர் சமோசா விற்றுட்டு வந்துட்டு இருந்தார். நாங்களும் சமோசா வாங்கியாச்சு. முப்பது ரூபா தான் சொன்னாங்க. எவ்வளோ டேஸ்ட்டில் இருக்கும்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஒரு பிளேட்டும் ஒரு சாஸும் கொடுத்துருக்காங்க. சும்மா நினச்சிக்க ஒரு பேப்பரில் மடிச்சு கொடுக்காம ஒரு ப்ரொஃபஷனலாக கொடுத்தாங்களே, அதுவே பெரிய விஷயம். இன்னொன்று டிக்கெட்டு வந்து செக் பண்ணாங்க. ஜஸ்ட்டு ஆன்லைன்லேயே பார்த்துட்டு ஃபோனில் தான் வச்சுருந்தோம். அதை பார்த்துட்டு பேர் வயசு வயசு மட்டும் கேட்டு போயிட்டாங்க. நமக்கு வந்து டிக்கெட்டை காட்டு, டிக்கெட் இல்லைன்னா ஃபைனு இப்போ அப்படி இப்படிலாம் கிடையாது. ஹாட் காஃபி சாச்சாலே போதும் போல இருக்கு. பெரிய விஷயம். நாங்கள் என்ன அவசரத்தில் மறந்துட்டோம். இப்போ அடுத்த ஸ்டேஷன் வந்து விருதுநகர் தான். ஆனால் வண்டி ஸ்பீடாக தான் போயிட்டு இருக்கு. எவ்வளோ ஸ்பீடு போகிறதுங்கிறது மட்டும் நான் அந்த ஃபோனில் பார்த்து உங்களுக்கு காட்டுறேன். வண்டியோட ஸ்பீடை பாருங்கள், நூற்றி எட்டுலாம் போயிட்டு இருக்குது. நூற்றி எட்டு, நூற்றி ஒம்பது, நூற்றி பத்து வரைக்கும்லாம் போச்சுங்க. அப்படியே கான்ஸ்டண்ட்டாக பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க அந்த ஸ்பீடு. அதனால தான் உங்களுக்கு வந்து போக முடியுது.
சரியான ஸ்பீடு. இந்த பக்கம் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கிளைமேட் சூப்பராக இருக்குங்க. கிளைமேட்டோட இந்த கிளைமேட்டோட மழை பெய்கிற ஒரு விஷயத்தோட விண்மில்ஸை பார்த்துக்கிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வந்தே பாரத்தில் போகிற சுகம் இருக்குது. வேறு லெவலு. டீ வேறு வந்துருச்சா? இங்க பாருங்க, டீ வேறு வருதுங்க. ஒரு டீ வாங்க. இப்போ ஒரு டீ வந்துச்சு. எவ்வளோடா? இருபது ரூபாயா? டுவெண்ட்டி ருபீஸா? ரைட், இருபது ரூபா கொடுத்து வாங்கி வச்சேன். சுடு தண்ணி, வெறும் சுடு தண்ணியை பிடிச்சி கொடுத்துட்டு போயிட்டான். என்னடான்னு பார்த்தா மசாலா டீயா. நம்மளே மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கணுமா? Three in one. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. கொடுத்தவன் கட் பண்ணி கொடுத்துட்டான்டா. ம், கட் பண்ணியாச்சு. நிறையா இருக்கு, நிறையா அப்படியே போட்டுருமா? பாதி வச்சு போடுவோமா அப்படியே போடுவோம் தெரில. பாதி ஃபுல்லாக போட்டேன். இந்த பாருங்க, டீ டீ மனம் வந்துருச்சு. மசாலா டீ போல இருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்கு? சீனி மட்டும் காணாது. நம்ம எப்பவும் சீனி போட்டு அதிகமாக குடிக்கிறாள். ஓகே தான், மசாலா டீங்கிற பேர்ல குடிச்சிக்கலாம். கொஞ்சம் ரிலாக்ஸாக தண்ணி சுடு தண்ணியை குடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல். இந்த ரூட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ரூட்டு எப்பவுமே அழகாக இருக்குங்க. நம்ம பஸ்ஸில் போனாலும் சரி, இதில் போனாலும் சரி. இப்போ பாருங்க, சைடில் அப்படியே வந்தே பாரத்தோட பெரிய சைஸ் விண்டோவில் நம்ம அப்படியே விண்மில்ஸை பார்த்துக்கிட்டே என்ஜாய் பண்ணிட்டு போகிறது வேற மாதிரி இருக்குல்ல. அப்பப்போ ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு வந்தா பொண்டாட்டியோட தான் வரணும். என்ன டீ வாங்கி கொடுக்குறதுக்கு பொண்டாட்டி இருக்கா, எல்லா செலவும் அவ பார்த்துக்கிடுவா. உங்களுக்கு வீடியோ எடுத்து எடுத்து கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபோனில் சார்ஜ் குறைஞ்சி போச்சு. சரி எங்கடா இருக்குது, எப்படியோ ட்ரெயின்லலாம் சார்ஜிங் போடுறதுக்கு சைடில் இல்லை இடம் இருக்குமே, இல்லை இந்த பக்கம் இடம் இருக்குமே அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அங்கெல்லாம் இடம் இல்லை. உங்கள் அவுட்டுக்கு கீழே இடம் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இருக்கா. அவங்கவுங்க சீட்டுக்கு கீழே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாக்கெட் பின் கொடுத்தாங்க. நீங்கள் சண்டை போடாமல் எத்தனை போனோம்னாலும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று போட்டுக்கிடுங்கப்பா அப்படின்ட்டு எல்லா சீட்டு கீழே ஒரு ஒரு சாக்கெட் இருக்குங்க. சரியான ஒரு வசதி. இதாங்க ஒவ்வொரு ஒரு கோச்சுக்கும் இன்னொரு கோச்சுக்கும் இடையில உள்ள இது கனெக்டிங். இது நல்லா டீ நீட்டாக டீசெண்டாக இருக்கு. இதுல வந்து டிக்கெட்டை வந்து நான் தப்பா சொல்லிட்டேங்க. டிக்கெட் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாய் தான் டோட்டலாவே. நாங்க ரெண்டு பேருமே மூவாயிரத்தி இருபது ரூபா தான் டிக்கெட் கொடுத்து எடுத்துருக்குறோம். என் அக்கா தான் போட்டா, எனக்கு அதனால டிக்கெட் காசு தெரியல. ஆயிரத்தி எட்நூறுபா அந்த ரேஞ்சு நான் சொல்லி முடிச்சிட்டேன். ஸோ இங்கேருந்து பாக்குறதுக்கு சும்மா அப்படியே ரிலாக்ஸா நின்று இந்த அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வர்றதுக்கும் ரொம்ப ரிலாக்ஸான டிராவலா இருக்கு. இன்னைக்கு வந்து வீக்கெண்டா இருந்தாலும் கூட்டமே இல்லை, ஃப்ரீயா நாங்க போயிட்டு இருக்கோம். ஒரு ரஷ்ஷான இதுல போன மாதிரியே தெரியல. ஆனா உண்மையில இன்னொரு ஒரு விஷயத்த நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். இது நான் வந்து இந்தியாவில டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் ட்ரெயின்ல அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்லைங்க. இது வந்து நம்ம ஃபாரின்ல போயிட்டு இருக்கோம். ஏறின உடனே எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாம, அடுத்த ட்ரெயின் இல்லாம, இல்ல மெல்ல மெல்ல மூவ் பண்ற விஷயம் இல்லாம, எதுவுமே இல்லாம நீட் அண்ட் ஃபினிஷா வந்து நான் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஒரு விஷயத்த இதுல கண்டிப்பா நம்ம ஷேர் பண்ணி ஆகணும். இது வந்து உங்களுக்கு நான் குறைஞ்ச அளவுக்கு ஸ்டாப் இருக்கிறதுனால ஒரு அது ஒரு பெரிய ப்ளஸ். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஏழு ஏழு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்துல சென்னைக்கே போயிடுறோம். நான் கார்லலாம் போயிருக்கேன், எட்டு மணி நேரத்துல போயிருக்கேன். டோட்டலாக ரெஸ்ட் கிஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எட்டு மணி நேரத்துல போயிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம ட்ரெயினில் அந்த மாதிரி போகிறோம். ட்ரெயினை எமர்ஜென்சியாக ஸ்டாப் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து இது கிடையாதுங்க, சுவிட்ச் அந்த நம்ம உள்ள எழுப்போம்ல அந்த மாதிரி ஒயர்லாம் கிடையாது. இதில் வந்து நம்ம புஷ் பண்ணி நம்ம அப்படியே கேபினில் இருக்கிற அந்த பைலட்டுக்கிட்ட நம்ம பேசலாம். இப்போ இங்கே பைலட்டு தான் சொல்லுவீங்க, லோக்கோ பைலட்டுன்னு சொல்லுவாங்களா? ஸோ லோக்கோ பைலட்டில் பேசலாம். இது அமுக்கிட்ட புஷ் டு டாக்குன்னு சொல்லிட்டு இங்கே ஏதாவது உங்களுக்கு கேபினில் பிரச்சனை இருக்குது, இல்லை உங்களுக்கு நீடு ஏதாவது தேவை இருக்குன்னா அதில் வந்து இவங்க புஷ் பண்ணி பேசலாம். இவங்க அங்கேருந்து அவங்க பேசுகிறது இதில் கேட்கும். அதனால நமக்கு அன்வான்டாக நிறைய பேர் வன் ட்ரெயினை நிறுத்துவாங்க, அப்படி நிறுத்தணும் அப்படிங்கிற விஷயமே இல்லை. இது நம்ம சொல்கிற எமர்ஜென்சியை பொறுத்து அவங்க பிரேக் அடித்து நிறுத்திக்கிடுவாங்க. இதுவும் வந்து கேமராவில் கண்காணிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து அவ்வளோ கேமராவும் இருக்கிறதுனால இப்போ இறங்குறவங்க ஏறுறவங்க என்ன மாதிரி யார் யார் இறங்கியிருக்கா என்னங்கிறது எல்லாமே ரெக்கார்டில் இருக்கும். ஸோ அது உங்களுக்கு ஒரு சேஃபான ஒரு விஷயத்துக்கு யூஸ் ஆகும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா போகிற வர்ற இடத்துலையும் உங்களுக்கு கேமராஸ் உண்டு. இந்த பக்கம் மூணு பக்கம் எல்லா இடமே கேமரா கண்காணிப்பில் இருக்கிறதுனால நமக்கு அது ஒரு விஷயம். நமக்கு வந்து திருட்டு பயம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இருக்க தான் செய்யும். நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இந்தியன் ரயில்வேஸில் வந்து திருட்டு பயம் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. இப்போ நானே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு தான் இந்த ட்ரெயினுக்கு வந்தேன். அதனால கொஞ்சம் பொருட்கள்லாம் நம்மகிட்ட இருக்குது. அதனால கொஞ்சம் சேஃபாக தான் போயிட்டு இருக்கேன். ரொம்ப பயந்து பயந்து தான் போயிட்டு இருக்கேன். இதில் வந்து நமக்கு ஏதாவது தப்பாக நடந்துருமோ அப்படின்ட்டு. பட் கேமராஸ்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் தைரியமாக இருக்குது. இந்த மாதிரி யார் யார் வந்து போனால் என்னங்கிற எல்லா விஷயமும் தெரியும். இப்போ வந்து கோயில்பட்டி பக்கத்தில் வந்துருச்சு. கரெக்ட், நான் கோயில்பட்டி ஏற்கனவே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன். அதனால கோயில்பட்டியில் வந்து ஸ்டாப் ஆகாது. ஆனால் கோயில்பட்டி வச்சா நல்லா இருக்குங்க. ஏன்னா கோயில்பட்டிங்கிறது ஒரு பெரிய ஒரு சிட்டி. அதை வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஸ்டாப் வேணும். வந்தே பாரத் மாதிரி ட்ரெயின் நின்றுச்சுன்னா அவங்க ட்ரெயின் நிறைய யூஸ் பண்ணுறவங்க கோயில்பட்டியிலும் இருக்காங்க. நிறைய பிஸ்னஸ் பீப்புள் இருக்காங்க. சென்னைக்கு மற்ற இடத்துக்கு போகிறதுக்கெல்லாம் ஃப்ளைட்டுக்கு போகிறவங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரெயினில் வந்து இப்போ இவங்க நைட்டு இப்போ ஏறுனாங்கன்னா நைட்டு ட்ரெயின்லாம் ஃப்ளைட்லாம் வந்து உங்களுக்கு இப்போ சென்னையில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் அப்படியே ஈவினிங் ஆகுது, மணி அஞ்சு மணி ஆகுது. எல்லாருக்கும் கொஞ்சம் அப்படியே கிறக்கம் வர ஆரம்பிச்சுட்டுங்க.
விருதுநகர் ரயில் நிலையத்தை நெருங்குகிறோம்.
நம்ம திருநெல்வேலியில் ஏறினதுக்கப்புறம் முதல் ஸ்டாப்புங்க விருதுநகர். அது ரெண்டு நிமிஷம் தான் நிற்கும் நினைக்கிறேன். அது கரெக்டாக டோர் பக்கத்தில் இருக்கனால அப்பப்போ திறக்கிறது மூடுறது கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்குது. பட் ஆனால் ப்ரைவேசியாக தனியாக ரெண்டு பேர் மட்டும், மூணு பேர் இல்லாத சீட்டில் அப்படி இருக்கிறது ஒரு ஹாப்பியாகவும் இருக்குது. என்ன ஹாப்பியா ஹாப்பியா வந்துச்சுன்னா விருதுநகரில் மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. டைமிங் இருக்கு போல இருக்கு. இங்க கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷம் இல்லை, கூடுதலாகவே நின்றுட்டு இருக்குங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கு, நல்ல கிளைமேட்டு. பட் வெறுத்து வாங்கியிருக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மழை. ஒரு நமக்கு நம்ம திருநெல்வேலி மாதிரியே ஏழு நிமிஷம் நிற்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருக்கு. நம்ம இறங்க வேண்டாம். நம்ம அடுத்த ஸ்டேஷன் வந்து மதுரை. மதுரையில் எவ்வளோ நேரம்? கண்டிப்பாக ஒரு ஏழு நிமிஷம். ஏன்னா ஜங்ஷன்றதுனால ஏழு நிமிஷம் நிற்கும்.
इस ट्रेन के मुख्य दरवाजे स्टेशनों पर आगमन और प्रस्थान के।
இது கிட்டத்தட்ட கிச்சன் ரைடு மாதிரி இருக்குங்க. எல்லாமே வண்டி ஒன்று சூடு பண்ணுற பொருள், ஹீட்டை குளிர் பண்ணுற பொருள், hot case one, hot case two, hot case எல்லாமே சூடு. இது ஃப்ரீசரு. நமக்கு நைட்டு இதில் வந்து பிரேக் கண்டிப்பாக டின்னர் உண்டு. ஸோ அந்த உண்டான ரெடி பண்ணுறதெல்லாம் இன்னும் பண்ணலைன்னு நினைக்கிறேன், இன்னும் வரல யாரும். ஸோ வண்டி கிளம்பிருச்சு மதுரையிலேருந்து. சூப்பர். நம்ம இந்தியாவில் தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருதுங்க.
वो है ना स्टार्ट करने के समय थोड़ा बगल में रहो।
வேறு லெவலில் இருக்கு பாருங்க. அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, க்ளீன் பண்ணுறாங்க. ஏதாவது எமர்ஜென்சி ஆச்சுன்னா நம்ம கூப்பிட்டோம்னாச்சுன்னா பதில் சொல்கிறாங்க. இப்போ ஏர் ஹோஸ்டஸ் எப்படி பதில் சொல்லுவாங்க அந்த மாதிரி ஏர் ஹோஸ்டஸ் பண்ணுற மாதிரி ஹாட் வாட்டர் வேணும்னா கூட இதில் நம்ம பிடிச்சிக்கலாம். யாருக்காவது ஹாட் வாட்டர் வேணும் அப்படின்னாச்சுன்னா எந்த ஒரு இதுவும் இல்லை, எல்லா வசதியும் இருக்குங்க. ட்ரெயினில் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இவங்க சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த டிஸ்பிளேல வந்து எல்லா ஊருக்கும் எங்கெங்கே போயிட்டுருக்கோம், என்ன வந்துட்டுருக்கோம், அடுத்த ஸ்டேஷன் என்ன, கிலோமீட்டர் எவ்வளோ தூரத்துக்கு ஸ்பீடு போய்கிட்டு இருக்குங்கிறது போட்டுட்டு பாருங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப் எவ்வளோ, டைம் என்ன, கிலோமீட்டர் எவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கு, இப்போ எங்கே போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து திண்டுக்கல் தான் அடுத்த ஸ்டாப்பு, அப்புறம் திருச்சிராப்பள்ளி. இடையில இன்னும் திண்டு இந்த மூணு மதுரை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் மட்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அடுத்து திருச்சிராப்பள்ளி ரொம்ப தள்ளி இருக்குது. அதுக்கப்புறம் விழுப்புரம்னு நினைக்கிறேன். ஸோ ஹிந்தி, இங்கிலீஷு, தமிழ் மூணுலேயே வந்துக்கிட்டு இருக்குங்க. எல்லாரும் கிட்டத்தட்ட தூங்கலை, அப்படியே எல்லாரும் ரிலாக்ஸாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஷன் வந்தோடனே இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே லைட்ஸை கொஞ்சம் குறைப்பாங்கன்னு நினைக்கிறேன். குறைச்சாச்சுன்னா கொஞ்சம் தூங்குறதுக்கு வழியாக இருக்கும். ஏன்னா செம்மையான ஒரு கேபினில். இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்டேஷனு. திருச்சி ஸ்டேஷன்லேயும் கொஞ்ச நேரம் நிற்கிது. இப்போ நம்ம சாப்பிட்றவங்க கொஞ்சம் சாப்பாடு வாங்குறவங்களாம் வாங்கிக்கிறாங்க இங்கேயே, சரிங்களா? இப்போ இதான் ஃபஸ்ட் டைம் நான் கீழே இறங்கியிருக்கேன் இந்த ட்ரெயினில். இது வரைக்கும் எட்டி எட்டி பார்த்துட்டு உள்ளே போயிடுவேன். ஏன்னா ரெண்டு நிமிஷத்தில் க்ளோஸ் பண்ணிட்டு பயந்து பயந்து இருந்தோம். ஆனால் கொஞ்ச நேரம் இருந்துச்சு, பரவாயில்ல. இது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நிற்கும்னு நினைக்கிறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு ஐம்பத்தி ரெண்டாவது. ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ட்ரெயின் நிற்கிது. வந்தே பாரத் நிற்கவே நிற்காது. ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷத்தில் வெளியே போவோம். பட் கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷமாக நிற்கிது. பிரேக்கு வேகமாக அடித்தாங்க, டப்புன்னு அடித்து டப்புன்னு நின்றுச்சு. எதுக்குன்னு தெரியல, எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. அப்படியே நின்றுட்டு இருக்கு. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷமாகவே அப்படி நின்றுட்டு இருக்கு. லைட்டு சிக்னல்லாம் இதுக்கு வந்து த்ரூ அவுட் இருக்க தான் செய்யும். ஏன்னா டைமிங்கில் போகிற ட்ரெயின் பார்த்தீங்களா. ஆனால் திடீர்னு நின்று இருக்கு. என்ன பிரச்சனை என்னன்னு தெரியல. ஃபைனலி எக்மோர் வந்தாச்சுங்க. சரியான தூக்கம். கீழே இறங்கிட்டு உங்களுக்கு எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னு ஒரு ஆளாக சொல்கிறேன், சரிங்களா?
ஸோ கைஸ், ஃபைனலாக எக்மோரில் இறங்கியாச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் லேட்டுங்க. நான் சொன்னேன்ல, ஒரு இடத்துல பிரேக் அடித்து நின்றுச்சு, அங்கேயும் லேட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துலையும் லேட்டு. கொஞ்சம் லேட் பண்ணி லேட் பண்ணி கடைசியில் முக்கால் மணி நேரம் ஆயிருக்குது. அது ஒன்று தான் எனக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. நான் சொன்ன டைமில் வர்றது தான் வந்து இந்த ட்ரெயின்லாம். ஆனால் இதுக்கு இதுவே கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கு. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட்டாக வந்துருச்சு இல்லை. மற்றபடி எக்ஸ்பீரியன்ஸு சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் குலுக்கல் அதிகமாக தான் இருந்துச்சு, நார்மல் ட்ரெயின் மாதிரி தான் இருந்துச்சு. ஏசி இருக்க போய் கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டோம். ஒரு கொஞ்சம் தான், கொஞ்ச நேரம் தான் தூங்கினோம், நல்லா தான் இருந்துச்சு. ஓவராலாக நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. உனக்கு எப்படி இருந்துச்சு? ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு நம்ம திருநெல்வேலியில் ஏறினோம்னா நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடலாம், அதாவது சென்னைக்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்புங்கும்போது அது ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க.